வணக்கம், நான் உங்கள் அதீதம் கேட்கிறேன். நாங்கள் இப்போ எங்கே வந்திருக்கோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் Urumpurai யில் வந்து ரோஹித் அண்ணிட்ட வந்து நிற்கிறோம். அவர் ஒரு ரோஹித் அண்ணன் சொன்னால் எல்லாருக்குமே தெரியும். அவர் வந்து ஆடு வளர்ப்பு, ஆடு வெள்ளடியன் வளர்ப்பில் வந்து ஃபேமஸானவரால் எல்லா இடமே இருந்து அவர்கிட்ட வந்து வாங்குவார்கள். வந்து ஆடு வெள்ளடியன் கோழி எல்லாமே வாங்குவார்கள். அங்கே அவர்கிட்ட தான் வந்து நிற்கிறோம். வாங்க, அவர்கிட்ட இந்த ஆடு வளர்ப்பு வெள்ளடியன் கோழி வளர்ப்புகளை பற்றி எப்படி என்ன மாதிரின்னு சொல்லி கேட்டு தெரிஞ்சு கொள்வோம். வாங்க. வணக்கம் அண்ணா, என்ன பேர் உங்களுக்கு?
வணக்கம். எனக்கு அப்பாவுக்கு ராஜசிங்கம், எனக்கு ரோய்ஸ் நேசரட்னம்.
ரோஹித் நேசரட்னம்.
ஓ, ஃபுல் நேம் ரோய்ஸ் நேசரட்னம்.
எனக்கு உங்களோட பேர் தெரியும். இப்போ பார்க்குறாக்களுக்காக தான் கேட்குறேன். நாங்கள் உங்களை சின்னலேருந்து வந்து போகிறோம்.
ஓ, கேட்குறது.
ஒரு 16 வயசுலேருந்து உங்கள்கிட்ட வந்து போகிறோம். என்ன அப்போ இருந்து எங்களோட அந்த உறவு நீடிக்குது,
ஓ, உறவு நீடிக்குது. மற்ற ஆடுகளும் நின்று கொண்டே இருக்கு. ஆடுகள், கோழிகள், புறாக்கள் எல்லாம் அந்த அந்த அதுலேருந்து தொடர்ந்து வளர்ந்து கொண்டே இருக்கு.
ரெண்டு கொண்டே நிற்கிறோமா. ம் எத்தனை வருஷமா நீங்கள் ஆடு வளர்க்குறீங்க?
சின்ன காலம் தொட்டு கிட்டத்தட்ட நான் 12 வயதில் வளர்க்க தொடங்கினேன்.
ஆ
ஓ, இப்போ இந்த பிப்ரவரி வந்தால் 70 வயசு, 70 வருஷம், 70 வயதாகுது.
ஆ ஆ உங்களுக்கு 70 வயசு ஆகுது. ஆ
ஓ, அப்போ என்னென்றால் இது கொஞ்ச காலம் வெளியால் அப்படியெல்லாம் இருக்கேக்க இல்லை.
ஆ எந்த நாட்டில் வந்து நீங்கள்?
பிறகு திருப்பி சவுதியில் நின்னான்.
எத்தனை வருஷம் நின்று நீங்கள்?
அங்கே ஒரு 10 வருஷம் நின்னாங்க. 96ஆம் 91ஆம் ஆண்டு வந்து இடம்பெயர்ந்து வந்து திருப்பி ஆடு வளர்க்க தொடங்கிட்டோம். அப்போ முதல் ஆடு நாங்கள் வச்சிருக்க இந்த பிரச்சனை நேரத்தில் கூடுதலாக வெள்ளடி கோழி தான் வச்சுருந்தாங்க.
என்ன வேலை விட்டுட்டு அங்கே போய் நின்று நீங்கள்?
2-3 ஆடு வச்சுருந்தாங்க. அது போகிறதுக்கு கொஞ்ச நாளைக்கு முதல் வித்துட்டோம். அதில் வழி எல்லாத்தையும் ஆடுனா இப்போ அப்படியும் இருந்தும் வேறு ஒரு ஆள் ஏடி ஆனந்தம் வந்து சிற்பங்கள் செதுக்கிறவர் ஒரு ஆடு அங்கே வச்சு கொண்டு வந்து எனக்கு தந்தவர். அந்த ஆட்டை நான் விரைக்கே திருப்பி கொண்டு வந்துட்டேன். அது வந்து பிறகு இங்கே 2 குட்டி போட்டு பிறகு வேறு ஆடு அந்த 2 கிடாய் தாயாடு சாக 2 கிடாய் குட்டி வச்சிருந்து அப்புறம் ஒரு மறியாடு வண்டி அந்த 97ஆம் ஆண்டு ஒரு ஆடு வேண்டுங்க. அப்புறம் அந்த ஆட்டை வச்சு நான் சினைக்கு போட்டு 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 தான் நிறைய நிறைய இனங்கள் எடுத்து அதே ஜென்ரேஷனாக அதே இனத்தை வச்சு கொண்டே இருக்கிறேன்.
அதில் இருந்து அப்படி எல்லாம் jaffna பேர் தானே? என்ன ஃபுல்லாக jaffna பேர் தான்.
ஃபுல்லாக jaffna பாரு. ஓ,
இப்போ என்ன நாங்களுக்கு இடிக்க மாட்டோமோ?
இல்லை, இதிலெல்லாம் இந்த நடுவே எங்களோட நின்று பழகுனா தானே.
ஆ
இப்போ வேறு இடத்துல கிடாயில எல்லாம் மூர்க்கத்தனமாக அடிக்கிற கிடாயில் நிற்கிற பார்க்க
இடிக்கும், மற்றது இப்படி திறந்து நிற்கிறதெல்லாம் பார்க்கல. இப்போ எங்களுக்கு இடிக்க வரும். ஆனால் இங்கெல்லாம் எங்களோட பழைய நாட்கள் மாதிரி நிற்கும்.
பழகுன மாதிரி இதில் நிற்குங்கன்னா இங்கே
இங்கே தான் எங்களுக்கு தெரிஞ்சு தான் அப்படி பார்க்குறோம் நாங்கள்.
நேற்றும் பருத்துறையிலேருந்து வார நெடுவா இங்கே வார ஆட்கள் எல்லாமே சொல்லினோம், நீங்கள் என்னென்ன எப்படி செய்து வச்சிருக்கிறீங்களன்னு சொல்லி.
இப்போ விளையாடன்னு சொன்னால் இப்போ எத்தனை வருஷம் வரையும் வச்சிருப்பீங்க?
நான் ஒரு கிடாயண்டா 4 வருஷம் வச்சுருப்போம்.
4 வருஷம் வரையும் வச்சிருப்பீங்க.
ஓ, 4 வருஷம் 4 வருஷம் கிடாயண்டா அந்த கிடாயண்ட கோயிலுக்கு வளர்க்குற நல்ல இனம் என்றால் 4 லட்சம் ரூபா, 5 லட்சம் ரூபா.
இப்போ 4 வருஷம் கிடையாதுன்னு சொன்னால் இவ்வளோ போகும்?
மற்ற தீட்டி வளர்த்து வடிவாக கொஞ்சம் பெருக்கி வச்சுருந்தா அதில் வெளியில் 6, 7, 8 லட்சம் ரூபாய்.
6, 7, 7 லட்சம் ரூபா போகும்.
இப்போ இந்த ஆடுகளும் இருந்தால் என்றால் அதை விரும்பி ஒருவர் வந்து எடுத்து கோயிலுக்கு கட்டக்கூடிய கிடாயாக இருந்தால் விரும்புவாங்க. மற்ற நாங்கள் அநேகமாக ஆடுகள் இது வச்சுக்கன்னா சினைக்காக.
குட்டியா இந்த ஆடு வெள்ளை?
ஆடுல குட்டிகள்
எத்தனை வருஷம் இந்த ஆடு?
இப்போ 2 வருஷம் முடிஞ்சு 3 வருஷம் நடக்கும்.
3 வருஷம் நடக்கு.
ஓ,
இப்படி ஆடு சும்மா அப்போ என்ன விலைக்கு போகும்?
அப்போ இப்படி இப்படி என்று சொன்ன இப்போ தச்சமே இப்படி ஆடுனா ஒரு 4 லட்சம் ரூபா போகும்.
4 லட்சம் ரூபா போகும்.
ஓ, நெல்
உங்கள்கிட்ட எங்கெங்க இருந்து வந்து ஆடுகள் வேண்டது?
ஆடுகள் இப்படி இந்த இங்கே எல்லா கோயில்காரருமான அது ஆடுகள் வேண்டதை விட என்னுடைய எல்லா இடத்துலையும் வந்து ஆடுகள் சினப்படுத்துறது.
சின்ன படத்துல
அதுக்கு தான் அந்த முதல் நான் இது அந்த எனக்கு அந்த கோயிலுக்கு கொடுக்குறத விட ஆடுகளை சினப்படுத்துறது என்னென்னா அப்படி சினப்படுத்தி வச்சிருந்தா அந்த இனம் யாழ்ப்பாணம் ஃபுல்லாக பரவி இருக்குன்னு.
இன்னும் இருக்குமே.
ஓ நாங்கள் இப்போ புறாக்கள் வந்து விரும்பி ஆடுகளை பார்ப்பார். இப்போ ஒரு ஆள் ஒருத்தர் வந்து பார்த்துட்டு போனால் அவர் விரும்பி பார்த்து கேட்பினம், இந்த கடாய்க்கு ஆட்டுக்கு நீங்கள் சினப்படுத்தி தாங்க. அப்போ என்ன அந்த சினப்படுத்தினா அப்படி விரும்பி வந்து சினப்படுத்திக்க அதுக்கு ஒரு யோசனை இருக்குது.
வருடத்தை போய் இப்படி கிடாக்கு பக்கத்துல நிக்கல, வழங்கி பாயம் இடிக்கும்.
எல்லாம் பாஞ்சு இடிக்கிற குணங்கள் எல்லாம் இருக்கு வழக்கத்தில் நிற்கும்.
இதெல்லாம் சும்மா நார்மலா நிக்குது. அது உங்க ஏதோ உங்கள்ட்ட ஏதோ மாஜிக்கு ஏதோ இருக்கு போல இருக்கு. வேற ஒரு இடத்துலயும் அப்படி ஒன்றும் இல்லை.
நடுவே என்ன எல்லா இடம் நடுவே அது நடுவே என்னென்னா அந்த மிருகங்களை தம்பி இந்த ஆசையாக பேணி வளர்க்கணும். இந்த மிருகத்தை ஆசையாக நாங்கள் என்னென்னா மழையோ வெயிலோ, மழை என்று சொன்னால் சிலாக்கள் இதை விட்டுட்டு ரங்காயிடும் கொட்டில விட்டுட்டு என்ன மழைக்கு என்ன செய்கிறது அப்படி பஞ்சு போய்டும். அப்போ இல்லை, நாங்கள் மழையும் வெயிலும் வெள்ளம் வந்தால் கூட அதுக்குள்ளேயே இப்போ என்ன மிருகங்களை விட்டுட்டு இருக்க இயலாது. இப்போ எங்களுக்கு இப்போ இதை விட்டுட்டு எத்தனையோ வெளிநாட்டுக்கு அந்நியாக்கள் கூப்பிட்ற மாதிரி லண்டனுக்கெல்லாம் நாங்கள் போகக்கூடிய வசதி வந்திருக்கும். நாங்கள் அப்படி இருந்தால் போக கார விருப்பம் இல்லை, வந்து விருப்பம் இல்லை.
வெளிநாட்டு வாய்ப்புகள் வந்து நீங்க போயில வெளிநாடுகளுக்கு
காரணம் அது வெளிநாட்டில் விட தம்பி இது எங்களுக்கு இந்த இன்ட்ரெஸ்ட் கூட. அதோட மற்றது என்னென்னு சொன்னால் இப்போ எங்களை நம்பி நிறைய ஆட்கள் ஆடு வளர்க்கணும். அப்போ அவே வருத்தங்கள் மற்ற ஆடுகள் சின்னப்படுத்த குட்டியல் விற்று தாரத்துக்கு அப்படியே அந்த கன சனம் இந்த எங்கள் ஒரு மனுஷரை இப்போ என்னென்றால் ஏன் எங்களுக்கு நம்பி இருக்கேன்னா இப்போ எங்கள்கிட்ட அணுகும் எங்கள்கிட்ட ஒரு ஆட்கள் வந்து இப்போ இரவு 12 மணிக்கு அடிப்பார், ஆடு குட்டி போடையில் என்ன செய்யுது இப்படி ஒரு மாதிரி நிற்கிதுன்னா அப்போ இரவு 12 மணிக்கு அடித்தா நாங்கள் 12 மணிக்கு உடனே டெலிஃபோனில் எடுத்து கதைப்போம். நீங்கள் யோசிக்க தேவையில்லை, அது கொஞ்ச நேரத்தால் இப்படி நின்று ஆடு குட்டி போடும், இளங்கொடி போல லேட் ஆகுமென்னா நல்லா சாப்பாடையும் தண்ணியும் வைங்க போடுமென்று சொல்லுவோம்.
எல்லா விஷயமும் சொல்லிக் கொடுப்பீங்க.
அப்போ எல்லா விஷயமும் எந்த நேரம் ஃபோன் எடுத்தியா ஆன்சர் பண்ணி கதைக்கிறோம். மற்றது அந்த அணுகுமுறை நல்லா இருந்தால் அதில் ஒருவன் விரும்புவாங்க. மற்றது இப்போ நாங்கள் ஒரு ஆடு கொண்டு வர்றது அது குட்டி போடாத ஆடுன்னா அதை கட்டி சின்னப்படுத்தி தாங்கன்னு சொல்லி சின்னப்படுத்தி கொடுப்போம். மற்றது அது சினைக்கு வார
இப்போ கட்டி சின்னப்படுத்தி கொடுக்கணும்னா அது ரேட் கூடவா? அப்படியோ
இப்போ முந்தி 6000 ரூபா எடுத்தோம் நாங்கள். இப்போ சாப்பாடு தீவனங்கள்லாம் விலை தானே, அப்போ 7000 ரூபா எடுக்கிறோம் நாங்கள்.
இல்லை?
அப்போ ஆடு சின்ன கட்டிட்டு போயிட்டு அப்புறம் அவர் ஃபோன் நம்பரை வேண்டி வைப்போம். ஆடு சினைக்கு வந்தால் அவரை கூப்பிட்டு அவருக்கு முன்னால் தான் போட்டு கொடுப்போம். ஏன்னா அவரும் பார்க்க வேணும், காசு தரவர் அவருக்கும் இந்த மனதுக்கு திருப்தி. இப்போ ஒரு ஆள் வந்துட்டு போகிறேன், அப்போ
ஒவ்வொரு ஆட்டுக்கும் ஒரு ரேட் அப்படி இருக்கா? இல்லை எல்லா ஆட்டுக்கும்?
இல்லை 10,000க்கு இருக்குது, 5000க்கு இருக்குது, 3500 ரூபாய்க்கு இருக்குது. ஒவ்வொரு ஆட்டுக்கும் சிலாக்கள் வந்து கேட்பேன், இதுக்கு போட்டு தாங்க அதுக்கு போட்டு தாங்கன்னா போட்டு தருவீங்க. சிலாக்கள் இருந்தால் போல இதை பொழுதுபடவும் கொண்டு தருவீங்க. தூர இடத்துல அண்ணன் அப்படி நிற்கிறீங்களோன்னு கேட்டால் நாங்கள் ஓம் பண்ணோம், இப்படி ஒரு ஆடு உண்டு இந்த இப்படி இன்னாட்டுக்கு போட்டு தாங்கன்னா ரைட்டெல்லாம் போட்டு கொடுத்துருவோம். சில ஆடு தேடாத ஆடு இருக்கு, ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு இதுகள் இருக்குது.
உங்கள்கிட்ட முதல் நிறைய வெள்ளடியெல்லாம் நாங்கள் வரும்போது இதெல்லாம் ஒரு இப்போ எல்லாம் குறைச்சிருக்கிறீங்களா என்ன?
ஓ நிறைய காரணம் என்னென்றா இந்த வெள்ளடியன் கூடுதலாக நாங்கள் இன்ட்ரெஸ்ட் எடுத்து வளர்த்தா இந்த ஆட்டின் இது அழியும்.
அதுக்கா
அப்போ ஆட்டின் வெள்ளடியனும் தேவைதான், வெள்ளடியன் சண்டைக்கு வந்து அதை விட இந்த ஆடு தான் தம்பி, இந்த ஆடு தான் தம்பி விவசாயத்தோட சம்மந்தப்பட்டது ஃபுல்லாக. வெள்ளடியன் நாங்கள் சண்டைக்கும் ஒரு ஆசைக்கும் வளர்க்குறது தானே. விவசாயத்தோட ஆடும் மாடும் தான் இந்த இது என்ன வந்தது. வட மாநிலத்தில் ப்ரைஸ்கள் எல்லாம் அந்த சர்டிஃபிகேட்டோட கொடுக்கக்கூடிய இதுக்கு தான் கூட கொடுப்பேன். நம்ம கோழிகளுக்கும் கொடுக்கணும்னா, ஆனால் இதுக்கு இது கூட காலம் பூராக அது ஒரு ப்ரீடாக இருக்கும் இல்லை.
கொடுக்கணும்.
இந்த இன்றைக்கு ஒரு ஒரு கிடாயை வளர்த்து நல்ல ஒரு ஆட்டுக்கு போட்டு கொடுத்தா அது இந்த குட்டி 4-5 லட்சம் ரூபா விற்க அதுக்கு ஒரு பெருமதி இருக்குது. அதில் அப்படி ஒரு 5 லட்சம் ரூபா ஒரு ஆக்கள் வளர்த்து ஒரு வீட்டுக்காரர் வளர்த்து விட்டால் அவை அதுக்கு எத்தனையோ நகை செய்வினோம், சில ஆக்கள் மோட்டார் சைக்கிள் வண்டினோம், அவ்வளோ இருக்கா.
அப்படி வாழ்வாதாரத்துக்கு இப்போ வல்லடின்னு ஒரு சாவல், ஒரு பெரிய சாவல் என்ன விலை போகும்?
அதுன்ற பெருமதி கூட இல்லை. சாவல் சண்டைக்கு விடுற சாவல் வேண்டா சிலோட எல்லாம் 50,000 1 லட்சம் ரூபா போகும்.
போகும்.
அது ஒரு சண்டையில் வெல்லும், ஒரு சண்டையில் தூக்கும், அது தோத்தா அது வராது. ஆடுண்டா அப்படி இல்லை தானே. ஆடு இன்றைக்கு அதுக்கு ஒரு சின்ன சண்டை ஒரு இப்போ ஒரு இப்படி சாவல் நல்ல இனச்சாவல் ஒரு 10,000 ரூபா போகும்.
சும்மா நார்மலாக உங்களை நிற்கல, இப்போ சண்டை விடாத நார்மலாக என்ன விலை கொடுக்குறீங்க? 10,000
10,000 சிலாக்கள் விரும்பி கூடாங்க அப்படின்னா அப்ப நான் அந்த ஆசைக்கு விற்காம அதை வச்சிருக்கிறேன்.
ஆசை.
நல்ல அந்த ப்ரீடுக்காக நல்ல இனமாக எடுத்து அது அது சின்ன அதே இனத்தை அது புறாக்கள் நிறைய புறா வச்சிருந்தேன்.
முந்தையிலேருந்து வளர்த்தல அதே என்னதான் அப்படியே வச்சிருக்கீங்க இப்போ. இப்போ நான் பெண்டமன்ன்ற உங்களோட வீட்டை அது நிற்கவே இல்லை, குறைஞ்சு போட்டு
பண்டம் எல்லாம் வச்சிருந்தேன். இப்போ அதெல்லாம் குறைச்சி போட்டு என்னென்னா காலத்தில் என்னென்னா கொஞ்சம் காலத்தில் ஆக்கள் பண்டங்கள் புறாக்கள் அதை ஒருவரும் பெருசாக விரும்பாமல் போட்டினோம். காரணம் என்னென்னு சொன்னால் இந்த சாப்பாடுகள் தீவனங்கள் இந்த வெளியால் இப்படி நம்ம தீவனங்கள் குறைஞ்சா எல்லாரும் வளர்க்க ஆசைப்படுவீங்க.
இல்லை. நீங்கள் வந்து இவ்வளோ தீவன விலைக்குள்ளேயும் வந்து ஆடு வளர்ப்பு அப்படியே வச்சிருக்கிறீங்க,
அது காரணம் என்னன்னு சொன்னால் அது இந்த அதை விடையிலாது. நாளைக்கு இந்த இனம் அழிய விட்டால் ஆடு எடுத்துக்கொள்றது கஷ்டம் கஷ்டம்.
கஷ்டம் என்ன?
ஒருவருக்கும் தெரியாது. என்னென்னா அரசாங்கமும் இந்த வெளியாலேருந்து இம்போர்ட் பண்ணுற சாமான் இல்லை. இப்போ நாங்களே மற்றது ஆடுகளுக்கு வருத்தங்களும் வருது. அப்போ
உங்களை மாதிரி நாங்கள் என்ன சொல்றது, இப்படி யாழ் மாவட்டத்தில் ஒரு தரம் இல்லை, இத்தனை வருஷமா விடாமல் இந்த விளக்கங்களும் அதுவும் இங்க இருந்தோம்.
வேறு மற்றது என்னன்னு சொன்னால் அந்த காரணம் மற்றது என்ன காரணம்னா இப்போ ஒரு வெளிநாட்டில் இருந்து ஒரு அவர் கொஞ்சம் காசை இன்வெஸ்ட் பண்ணி இப்படி கொஞ்ச நாளைக்கு ஒரு ஒரு 4-10 பேரை பார்த்து பெருசாக பரன் இல்லாமல் அடித்து கொஞ்ச நாளைக்கு வளர்ப்பீங்க. புறா தொடர்ந்து வந்து புறாவே நடக்கிறது என்னென்னா கொஞ்ச நாளில் அது நிற்கிறவன் ஆடுகளை சாக்கொள்ள விடுவான், காசு எடுத்துட்டு போவான், அவ எடுத்துட்டு போவான்.
அப்படி தொடர்ந்து வளர்க்கணும் வருஷம்.
அது அவருக்கு அப்போ என்னண்டா இந்த வெளிநாட்டில் இருக்கிறவ தான் உழைக்கிறேன், இங்கேயும் ஒரு ஆடு ஒன்று இப்படி ஒன்று வச்சிருக்கிறேன், தனக்கு ஒரு பேர் வர வேணும்னு அப்படி நினைக்கிறேன்.
நாங்க நிக்கிற மாதிரி வராது.
அது இந்த பேரை விட அந்த உள்ளத்தில் ஆசை வச்சு சின்ன வயதுல இருந்து இதை இப்படி செய்ய வேணும்ன்ற ஒரு ஆசை வச்சிருந்தவன் தான் அவன் அந்த ஆசை இன்றைக்கும் அதை நிரந்தரமாக நிரந்தரமாக போய் கொண்டிருக்கும். ஏன்னா அந்த ஆசையா என்ன நீங்கள் நம்ப மாட்டீங்க. இப்போ தற்சமயம் ஓ டிசம்பர் மாதம் வந்த மழை வெள்ளம் வந்தா அவ்வளோத்துக்கு வெள்ளம் நின்றது.
அப்படி அங்கே போய் பார்ப்போம், மற்ற ஆடு இல்லை போய் போய்
இந்த ஆட்டுக்கொட்டியில மேவி நின்றுண்டது. அப்படின்னு நிற்க நாங்கள் என்ன செய்கிறோம்? அது இந்த ஆசையில அவ்வளோத்துக்கும் கஷ்டப்பட்டிருப்போம். ஆடுகள் குட்டி போட்டதுகள் நாங்கள் மினக்கட்டு ஒன்று விடாமல் எடுத்தது காரணம் என்னென்றால் இது அழிஞ்சு போமனுடைய எங்களை பொருட்படுத்தாமல், என்னையே நான் பொருட்படுத்தாமல் ஈரத்துக்கு தண்ணி இதெல்லாம் அப்படியே தண்ணி நிற்கிது. அப்படி ஒரு பலகை வச்சு அது ஒரு மேலே 2 கல் வச்சு அதுக்கு மேலே பலகை வச்சு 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 மற்றது குழா கொஞ்சம் வட்டி வச்சுருந்தாங்க உள்ளுக்க, அதை எல்லாத்தையும் கையால் பிடுங்கி ஒவ்வொரு ஆட்டுக்காக கொடுத்து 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 அதான் ஒரு கொஞ்ச நேரம்னாலும் சாப்பிடட்டும் அப்படி செய்து குழா கட்டி எல்லாம் இதெல்லாம் தண்ணி நிற்கிது. அப்போ நாங்கள் தண்ணிக்குள்ளேயே நாங்கள் கம்பூட்ஸை வர இல்லை.
தண்ணிக்கு செய்யுங்க அவ்வளோதான். அப்போ அந்த தண்ணி நேரத்துக்கு இழப்பு வேற இல்லையா ஆடுகளால் வேற
நாங்கள் அது தம்பி அது அதுதான் நாங்கள் நினைச்சோம். அது கடவுளை தான் கேட்டாங்க, இறைவனே ஒரு ஆட்டுக்குன்னு நேரம் எல்லாம் ஃபுல்லாக வந்துட்டு எல்லாம் தண்ணி எல்லாம் உள்ளுக்கு ஒரு எல்லாம் பலகைகள் வச்சிருக்கோம்.
என்ன உள்ள வெள்ளங்களுக்கு அப்போ இவ வெள்ளத்துக்கு ரெண்டு பேர் பலகைகள் போட்டு பலகைகள் வச்சு மேலே வச்சிருக்கீங்க.
பலகை வச்சு இரவிரவா நீங்கள் நம்ப மாட்டீங்க. முதல் நாள் வெள்ளம் ஓரளவு முட்டைக்கு எங்களுக்கு விளங்கிட்டு வரப்போகுது. அவ்வளோ தூரத்துக்கு சிரமம் ஒன்றும் இல்லை.
அப்போ ஆடு ஒன்றும் கீழே ரங்கில ரங்க மேலே
எல்லாம் மேலே பலகை வச்சு அடுத்த நாள் விடிய உடனே கொங்கிரீட் கல்லுகள் அங்கே இருந்தது. அந்த இருக்கு கொங்கிரீட் கல் அதில் எல்லாம் கொண்டு போய் வச்சு அந்த சிரமப்பட்டு நாங்கள் சிரமப்பட்டா ஒரு நாளை தான் நாங்கள் சிரமப்படுவோம் வைக்கிறதுக்கு. அப்புறம் அடுத்த நாள் அதில் அந்த அந்த நிலையில இருக்குன்னு தானே. அப்படி மீண்டும் மழை கொஞ்சம் கொஞ்சமாக வத்தி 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 வந்தபடியாக தான் நாங்கள் ஏதோ கடவுள் புண்ணியம் தான் நம்பி எங்களுக்கு இந்த ஆட்டை காவாந்து பண்ணால் இல்லாட்டி இழப்பு வந்திருந்தால்
இழப்பு வேற. உங்களுக்கு அந்த பசுந்தீவனம் வந்து என்ன போடுற நீங்களா நீங்கள்?
வசந்தீவனம் இப்படி தான் பிலாக்குள்ள இருந்துட்டு வேப்பங்குள்ள இருந்துட்டு சீமக்கிழுக இவ்வளோ தான் நாங்கள் வேண்டி கட்டு
வந்து இப்போ பசுந்தீவனம் வந்து
பசுந்தீவனம் வந்து விக்கி நம் அந்த இந்த புல்லை பதப்படுத்தி வச்சு வேணும். நான் ஒரு நாளும் புல்லு பதப்படுத்தி போடுற இல்லை.
நீங்கள் உங்களுக்கு பார்த்து பசுந்தீவனம் போடக்கூடிய மாதிரி இருக்கும்
நாங்கள் பசுந்தீவனம் நான் அங்கே பிலாக்குள்ள வேண்டுறேன்.
வேணுங்க.
ஒரு லோட் 2500 ரூபா 3000 ரூபாய்க்கு வேண்டுறேன். வேண்டி என்னென்னா அந்த பச்சையாக கட்டுவோம். என்னென்னா எனக்கு அந்த பசுந்தீவனத்தில் அவ்வளோ போடுறதுக்கு அவ்வளவு விருப்பம் இல்லை. அப்படி இல்லாட்டி கை சாப்பாட்டை வேண்டி வைப்பேன். அதை வேண்டி வச்சு தான் எனக்கு அது ஒரு அந்த என்ன
இப்போ ஆட்டுக்கு எத்தனை நேரம் சாப்பாடு வைப்பீங்க?
ஒரு நாளை காலம்புற வெள்ள நேரம் 8 மணிக்கு கொண்டு வைப்போம். பிறகு மத்தியானத்துக்கு பின்னேரம் ஒன்று வைப்போம். சில நாளையில் பின்னேரம் வைப்போம். அநேகமாக நாங்கள் ஷெடியூல் டைம் 3 மணிக்கு வைக்க தொடங்குறோம். நாங்கள் வைக்கிறோம் நாங்கள்.
3 மணி வைக்கிறீங்க. வைக்கிறீங்கன்னா அவ்வளோ நேரமா அவ்வளோ வச்சு முடியும்?
ஓ அப்படி 3 மணித்தியாலம் கிட்ட இனி இனி வந்து குலை கட்டி கூட்டியல்.
3 மணி தான் இல்லை. நீங்கெல்லாம் வைக்கிற உங்களை எல்லாம் வைப்பீங்க
ஓ நான் வேறு யாரையும் விட்டு வைக்க மாட்டேன். ஏன்னா எனக்கு திருப்தி இல்லை.
விட மாட்டேன்.
மற்றது இப்போ நான் வைக்கிற மாதிரியாவையும் வைக்காய் நான் சாப்பாடு ஒரு இருக்குன்னு தெரியாதானே. இது இப்போ நாங்கள் நடுவே நடுவே வச்சு பழகி எங்களுக்கு காலங்காலமாக பழக்கத்துக்கு வந்துட்டுது. நாங்களும் இந்த ஆசை எங்களுக்கு இந்த உண்மையாக தம்பி சிலாக்களுக்கு அது லட்சியமாக இருக்கலாம். இது எனக்கு ஒரு லட்சியத்துக்காக வளர்க்குறது. என்னென்னு சொன்னால் விற்க மாட்டேன் லேசில் மற்றது அந்த அன்பாக வளர்க்குறோம்.
ஆசை அன்பா பார்த்து பார்த்து
மற்றது இதுவும் ஒரு என்னென்னு சொன்ன தம்பி, இது இப்போ இப்படியே எங்கள்கிட்ட ஆடு இருக்க போய் தான் யாழ்ப்பாணத்தில் நல்ல இனம் நல்ல இனம் நல்ல நல்ல இனம் ஒவ்வொரு இடத்துலையும் இருக்குது. எங்களுடைய ஆடுகளுக்கு போட்டு இருக்குது. மற்றது என்னென்னு சொன்னால் நல்ல ஓ, எல்லா இடம் தெரியும்.
யாழ் மாவட்டத்தில வெளி மாவட்டத்திலேயும் தெரியும் சொன்னா தெரியுமா? பேர் ஒன்று இருக்கு உங்களுக்கு தெரியும்.
நல்ல ப்ரீடாக வச்சு. மற்றது என்ன காரணம் என்னன்னு சொன்னால், ஓ சகலம் சகலம் எல்லாம் எல்லாம் ஃபுல்லாக எல்லாம் முழு இடமும் இல்லை இல்லை முழு இடத்துலையும் இருந்து நாங்கள்
உங்கள்கிட்ட கொழும்புல இருந்து பேருன்னு சொல்லி கேள்விப்பட்டேன். Colombo ரிங்கோ சைட் அங்க இருந்து எல்லாம் இவர் அடிக்க மாட்டாரா? உள்ள மேல நிக்கணும். சொல்லுங்க.
என்னன்னு சொன்னால் முழு இடத்துல எங்களை பழகப்பட. மற்றது இன்னும் ஒரு விஷயம் என்னென்று சொன்ன தம்பி, நாங்கள் பழகுன அணுகுமுறை தான் எல்லாரும் வரக்கூடியதாக இருக்க. என்ன மாதிரி கேட்பினோம்
இப்போ என்ன எடுத்து நான் ஓயில் எடுத்துட்டு உங்கள்கிட்ட விரத்துறீங்க. இந்த வரைக்கும் வந்தோன்னு இருக்கு.
கதை என்னன்னு சொன்னால் கதைச்சா அண்ணன் என்ன மாதிரி உங்களுடைய என்ன கேட்பினோம், உங்களுடைய ஆட்டோ இருக்கா பார்க்கலாமோண்டு தாராளமாக. அப்போ நான் சொல்கிறது ஆட்கள் வந்தால் இந்த வீட்டுக்கு கதவுகள் இல்லை என்று.
ஏன் என்ன சாப்பிட நிற்கிறார்?
நான் தம்பி, நான் இந்த வீட்டுக்கு கதவுகள் இல்லை என்ன காரணம் என்னன்னா, நீங்கள் எந்த நேரம் என்ன பார்க்கலாம்.
பார்க்கலாம்.
நான் அதே இடத்துல மற்ற ஆடு காட்டவோ, நாங்களே ஒரு இடத்துல ஆடு பார்க்க அன்றைக்கு ஒரு இடத்துல போனாங்களே அப்போ ஆட்டை வெளியால் அவுட்டு கொண்டு தான் காட்டுறது. அப்போ நாங்கள் கொட்டில் கூட்டில் வச்சு அப்போ வச்சு பழகிறது காரணம் என்ன என்னென்னு சொன்னால், வந்தவரே இப்போ என்னட்ட ஒருத்தர் வந்துட்டு போனார்.
அப்படிதான் கூட இடங்கள்ல இங்கே தான் எல்லா இடம் போறது பார்க்கக்கூடிய மாதிரி.
அவரை நாங்கள் ரோஹித் சன்னிட்ட போனாங்களே, அவர் ரோஹித் சன்னிட்ட ஆட்டு
இப்போ புதுசா ஒரு ஆள் இருந்தாலும் பிடிக்கல, பழைய நாளை தான் போடுறீங்க.
சகலதும் இவே வந்தாலும் அதாவது இந்த வீட்டுக்கு கதவுகள் இல்லை என்று இவே வந்தாலும் ஃபுல்லாக விடுவேன் பார்க்க.
அதான் எவன் வந்தாலும் பார்ப்பேன்.
என்னென்னு சொன்னால் ஒரு ஆளை விட்டுட்டு அப்போ சொல்ல நான் போய் ரோஹித் சன்னின்ற ஆடு நாங்கள் போனாங்களும் எங்களுக்கு காட்டு இல்லைன்னா அவருக்கு என்ன இந்த உள்ளத்தில் உள்ள ஏக்கம் இருக்கக்கூடாது. நாங்கள் போனாங்க ரோஹித் சன்னியை காட்டு. ஆனால் சொல்லுவேன், தம்பி ஆட்டை வடிவாக பாருங்கோ, ஆனால் ஒன்றே என்னட்ட விலைக்கு மாத்திரம் கேட்காதுங்க. எனக்கு அது விற்கிற அளவுக்கு தம்பி எனக்கு அது விருப்பம் இல்லை. நான் அந்த அப்படியும் இல்லை.